எல்லா சாமிகளும் நல்லா கேட்டுங்க இந்த தடவையாவது நான் இந்த ஊருக்கு பிரசிடென்ட் ஆகியே தீரணும் அதுக்கு நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணணும் இப்ப நான் கற்பூரத்தை கொளுத்தி இருக்கிறேன் அடுத்தது நான் என்னத்தை கொளுத்துவேன் எனக்கே தெரியாது இவர் அண்டர்ஸ்டாண்ட் அறாமணிய நாம வெற்றி அடைகிற வரைக்கும் ஒரு இன்ச்சு கூட டைவடிங்க ஆற்றல் மிக்க சிங்கங்களே அஞ்சாத நெஞ்சங்களே அனாதை தங்கங்களே புறப்படுங்கள் நாய்க்கு பேரு முத்துமலையா அண்ணே அண்ணன் எங்களை நாயின்னு திட்டாங்க

கோபத்தையும் யாராவது அவன் இடுபட வேட்டியா நிக்காது அவனுக்கு இன்னைக்கு பரிவுல முறைக்குற ஏட்டி களத்திலேயே ஒரு ஓட்டு வேஸ்ட் ஆகிடுமே பாக்குற கண்ணா இந்த

என் குழந்தைக்கு உடம்பு சரியில்ல வைத்தியர் மருந்த தேன்ல கலக்கி கொடுக்க சொன்னாரு அதான் தேன் வாங்க போயிட்டு இருக்கேன் கவலைப்படாதீங்க எனக்கு நீங்க ஓட்ட போடுங்க நம்ம ஊர்ல ஒரு ஓவர் டேங்க் கட்டி டேங்க் ஃபுல்லா தேனர் ஒப்பிடுற வீட்டுக்கு வீடு கனெக்ஷன் கொடுத்துற கட்டரும் போட்டு கண்ட இடத்துல கடிக்கட்டும் செட்டா பையா என்னடா அது அம்மா என்ன கையில சொம்போட கிளம்பிட்டீங்க அது ஏைய கேக்குற புள்ளைக்கு வச்சிருந்த பாலை என் புருஷன் குடிச்சிட்டாரு பால் வாங்க போறேன் அம்மா எனக்கு நீங்க ஓட்ட போடுங்க நம்ம ஊர்ல ஒரு ஓவர் டேங்க் கட்டி டேங்க் ஃபுல்லா பாலை ரொப்பி

நீங்க லட்சணமா ஒழுங்கா வேலை பார்க்கல உங்களை பாத்தியாளா நிலைமையே இந்த ஆளுகிட்ட ஏதாவது உன்னை செஞ்சு சமாளிச்சு நல்ல பேர் வாங்க தர்மம் என்ன உரிய ஆடு மேய்க்கிறவன் என் பொண்டாட்டிய ஓட்டிட்டு போயிட்டான்யோ தேடி அழையது பசிக்குது தருமம் பண்ணுங்கய்யோ ஏம்பா இந்தாட நம்ம தலைவர் வீட்டுக்கு ஓட்டிட்டு போனா சீ கூட்டிட்டு போனா என்ன என்னான்றா அர அந்த வீட்டுக்குப்பா அந்த மனுஷன் நம்மளை எதுக்கும் உதவாக்கல அப்படின்னு நம்ம சமாளிக்கலானா அப்படியே ஆஹ் உன் பசி ஆத்தணும் அப்படிதானே யார் எதை சொன்னாலும்

அது முறுக்கு இல்லடா ஜாங்கிரி வாழ்க்கையில நீ ஜாங்கிரியவே பாத்து இல்லையா காலம் பூரா டீ குடிச்சிட்டு நாய் வாழ்ந்துருக்கு போல் இருக்குது அண்ணனுக்கு பரிமாறிடு சாம்பார் போட்டுங்க எது பார்சலா மவனை அதுதான் நடக்காது எதுவா இருந்தாலும் இங்கேயே தின்னு இங்கேயே ஜீரணிக்கணும் சாப்பிடு

அங்க அங்கி ஓடிப் போயிர் பொடயிலே குச்சி கொண்ணு விடு மடுவா ஓட்ட தலைவா எடி எடி ரெடி எடி நான் இங்க ஆ இங்க பாக்க கிழவி அய்யய்யோ தலைவா குலத்தை கொண்டுட்டியா தலைவா தாய் குலத்தை இருக்கேன்டா அங்க பாருங்க பண்ண இவன் இவன்தான் இந்த கிழவிக்கு பேரு

உண்மை நந்தால் நம்பிட்டா குடும்பம் ரெண்டாக போகுது ஆமா அதே மாதிரி அந்த அம்மாவை தலைவரோட கால நிற்கணுமே அதுக்கு என்ன வழி இப்படி செஞ்சேன்னா அந்த அம்மாவை இங்க கூட்டினு எதுக்கு அதாவது அவருக்கு உப்பு தோஷம் இருக்குது அவர் கால பார்த்தா நீங்களே புரிஞ்சுவீங்க Yeah, yeah, yeah.

இன்னைக்கு உப்பு தோஷம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு பாத்தி தாங்க முடியலப்பா இன்னைக்கு நடக்காது படுக்க முடியல உள்ளங்கால எவ்ளோ பள்ளமா இருக்கு Padin nay pade pade papa papa <Sessizoi>

உப்பு தோசா நீ நாய் பிரிவின்னு சொல்லி செட்டப் பண்ணி நம்ம பிரிச்சிட்டானுங்க அட பாவிங்களா அது மட்டும் இல்ல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து நம்ம ரெண்டு பேரை நடுத்தல நிக்க வச்சிட்டானுங்க இனிமே நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டாம் வாடி வீட்டுக்கு போறோம் அதா என்ன மன்னிச்சிருங்க தா இரு மன்னிக்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன வேலை இருக்கு இந்த நாய்ங்களை அப்படியே அடிச்சு கொண்டு வந்துறேன் இல்லடா எனக்குலே இந்த பஞ்சாயத்தா பஞ்சாப் பறந்து போச்சு இப்பவே போய் ஒரு நல்ல பார்பரா பாத்து நான் கேப் வெட்டிக்கிறேன் நான் எடுத்து சாப்பிடுங்க உள்ள எடுத்து அவங்க என்ன